ராஜபாளையம் தொகுதியில் தமிழக முதல்வரின் பிறந்த நாளை முன்னிட்டு கோலப்போட்டி தங்கப்பாண்டியன் எம்எல்ஏ பங்கேற்பு. ராஜபாளையம் தொகுதியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கிராமம், பேரூர் மற்றும் நகராட்சி பகுதிகளில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் புகைப்படம் மற்றும் சிறப்பு திட்டங்களை பிரதிபலிக்கும் பிரம்மாண்டமான கோலப்போட்டி நடைபெற்றது. இக்கோலங்கள் அனைத்தையும் தங்கப்பாண்டியன் எம்எல்ஏ அவர்கள் கிராமம் கிராமமாகவும் பேரூர் மற்றும் நகராட்சி பகுதிகளில் நேரில் சென்று பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து கோலப்போட்டிகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகளை எம்எல்ஏ அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் பேசிய எம்எல்ஏ அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடும் நோக்கில் கோலப்போட்டி நடைபெற்றது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகளவில் பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக கூறினார். மேலும் பெண்களுக்கான சிறப்பு ஆட்சியை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து வருகிறார் என கூறினார். இப்போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வேண்டுமென கோலத்தை வரைந்ததாக கூறினார்கள். அதற்கு பதிலளித்த எம்எல்ஏ அவர்கள், பெண்கள் ஆதரவு பெற்றுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் முதல்வராவது உறுதி என கூறினார். இந்நிகழ்வில் நகர செயலாளர்கள் ராமமூர்த்தி, மணிகண்டராஜா, பேரூர் கழக செயலாளர் இளங்கோவன், மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் நவமணி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் மாரிமுத்து, கிளைச் செயலாளர்கள் தொந்தியப்பன், லட்சுமணன், உமா, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சுரேஷ், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.
ஸ்டாலின் சாருக்கு விஷ் ஹாப்பி பர்த்டே ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். நான் முதல்வன் ஸ்கீம் வந்து எங்க காலேஜ்ல நடத்துறாங்க, அது நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கு. அப்புறம் புதுமை பெண் திட்டம் வந்து மாசம் மாசம் வந்து ஆயிரம் ரூபாய் ஏறுது. இது எல்லாத்தையும் கொடுத்ததுக்காண்டி ஸ்டாலின் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
புதுமை பெண் திட்டம் வந்து நாங்க ஸ்கூல் படிப்புல இருந்து மேல் படிப்புக்கு போய் ஒரு பட்டம் வாங்குறோம். அதுதான் என்னோட ஜெனரேஷன்ல ஆகும். ஃபர்ஸ்ட் காலை உணவு திட்டம் வந்து இது வரைக்கும் யாருமே கொண்டு வந்தது இல்ல. எங்க ஸ்டாலின் ஐயா மாதிரி இப்ப முத முத கொண்டு வந்தது ரொம்ப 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 ஒரு சந்தோஷம். மகளிர் உதவித்தொகை, அம்மா அப்பா இருக்கவங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு உதவித்தொகை இருக்கணும்னு அவங்களையும் கொஞ்சம் கேர் பண்ணி நீங்க இத உதவித்தொகை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நம்ம விடியல் ஆட்சி இருக்கும்.
ஒரு இருபது இடத்துல இன்னைக்கு கோலம் போட்டி வச்சிருந்தோம். இப்படி பங்குனி பொங்கல் மாதிரி இருக்குமோ அந்த அளவுக்கு இன்னைக்கே பங்குனி பொங்கல் மாதிரி இருக்கிற அளவுக்கு இருக்க உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
சிஎம் சாருக்கு வந்து என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள். பர்த்டேக்காக எங்களோட தங்கபாண்டியன் சார் வந்து ஒரு கோல போட்டி அரேஞ்ச் பண்ணாங்க. நாங்க வந்து நிறைய கிரியேட்டிவா யோசித்தோம். அதே மாதிரி அவர் எனக்கு நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்காரு. உரிமை பெண், அப்புறம் மகளிர் உதவி திட்டம், எங்களுக்கு வந்து நான் முதல்வன் திட்டம் வந்து ரொம்ப ஹெல்ப்பா இருக்குது. அதுக்காக அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். எம்எல்ஏ சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப thank you.
அவங்க திறமையை வெளிப்படுத்துற மாதிரி இந்த கோல போட்டி வந்து இருக்குது. மகளிர் உரிமை தொகை வந்து கொடுக்குறாங்க. அது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு உதவியா இருக்குது. மகளிர் வந்து வெளியில போகணும்னா ஒரு நல்ல பேருந்து வசதி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இலவசமா. வரக்கூடிய ஆட்சியிலையும் இதே முதலமைச்சர் எங்களுக்கு இன்னும் நல்லபடியா எல்லா திட்டங்களையும் கொண்டு வரணும்னு நாங்க வேண்டி கேட்டுக்கிறோம். எம்எல்ஏ அவங்களுக்கு எங்களோட எல்லாரோட நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம்.
ஸ்டாலின் அப்பாவுக்கு எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இந்த பஸ் வசதி நீங்கள் வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, காலேஜ் பிள்ளைங்களுக்கு, அது போக எல்லாருக்குமே வந்துட்டு காலையில் ஈவினிங்னு முக்கியமாக வந்து ஒர்க்கிங் விமன்ஸ் பீப்புளுக்கு வந்து இலவசமாக பஸ் வசதி கொடுத்துறது எங்களுக்கு ரொம்ப அருமையாக யூஸ் ஆகுது. உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இதே மாதிரி எல்லா சிறப்பு நலனும் எல்லாருக்கும் செஞ்சு இன்னும் ரொம்ப நாள் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்பா.